Bali Karuppannasamy.
அதுக்கு தான் இந்த பூமி
பாலி கருப்பசாமிக்கு வணக்கம்.
இதெல்லாம் இருக்கு.
நான் வண்டி ஓட்டுறேன்.
அடுத்த அமாவாசைக்கு என் தம்பி
சமயபுரத்து அம்மாவை சிலையை ஒருத்தவங்க இங்கே கொடுத்துருந்தாங்க. அந்த சிலையை நான் இங்கே ஏற்றிட்டு வந்தேன். ஏற்றிட்டு வந்து அடுத்த அமாவாசையில் இங்கே வந்து அருள்வாக்கு கேட்டேன். கேட்டதுக்கு கண்டிப்பாக உனக்கு குழந்த கொடுப்பேன் பாலி கருப்பசாமி அருள்வாக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த அருள்வாக்கு கேட்டு அடுத்து மூணாவது அமாவாசைக்குள்ளே கரெக்டாக குழந்த நின்றுச்சு. நெய் தேங்காய் கொடுத்தேன் ஐயப்பனுக்கு.
ம்.
கொடுத்து பையன் பிறந்தது. ஃபஸ்ட்டு பாப்பா சரணமாயிடுச்சு.
ம்.
ரெண்டாவது பையனே கேட்டேன். அதே மாதிரி பையனே கருப்புசாமி ஐயா கொடுத்தாங்க.
ம். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? ஐயா கிட்ட வாக்கு கேட்டது சந்தோஷமாக இருக்குங்களா?
நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
மன நிறைவாக இருக்குங்களா?
சந்தோஷமாக இருக்குது.
சரணமாச்சுன்னா சில மரமண்டைங்களுக்கு புரியாது.
ம்
விழாவரி தமிழ்.
சரணமாச்சுன்னா
பாலி கருப்பசாமிக்கு வணக்கம். நம்ம எனக்கு முதல் பாப்பா இறந்துடுச்சு.
ம்.
ரெண்டாவது நான் இங்கே வந்து அருள்வாக்கு கேட்டேன். கேட்டது அதே பையனே கொடுத்தாங்க.
சந்தோஷங்களா?
சந்தோஷம்.
காவல் தெய்வ வம்சம் பரம்பரைய வாழ வைக்கும். சாஞ்சாடு சாஞ்சாடு சங்கிலி கருப்பனே விளையாடு. நீ படைத்த பூமியில ஐயா கல்லும் உண்டு முள்ளும் உண்டு, கல்லும் உண்டு முள்ளும் உண்டு. ஆக்ரோஷம் கொண்டவரா கரு சாம்பலிலே குளித்தவரா, சங்கிலியை பூமாலையாய் சுத்தி தேகத்திலே அணிந்தவரா. பட்டா கத்தி மேல ஏறி ஊஞ்சலாடும் அழகரே, சலங்க போட்டு நடனமாடும் ஒய்யாரமா அருளிலே. முன்கோபக்காரா நீ முறுக்கு மீச வீரா, பாசம் காட்டும் அரகாய எல்லை காக்கும் இறைவா. சாஞ்சாடு சாஞ்சாடு.